அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் மகாநதி ப்ரொமோ வந்தாச்சு. கரெக்டாக பதினோரு மணிக்கு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லேட்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. ப்ரொமோவில் வந்து மூணே பேர் தான், வேறு யாருமே கிடையாது. நம்ம எதிர்பார்த்த ப்ரொமோ வேறு. பத்து மணிக்கு நம்ம எதிர்பார்த்துட்டு ப்ரொமோ வரலையா அப்படின்னு கதர் கதர்னு கதறினோம். ஆனால் ப்ரொமோ வந்து ப்ரொமோவில் மூணே பேர் தான் இருந்தாங்க. அதாவது சாரதா, கங்கா, முத்துமலர், இவங்க மூணே பேர் தான் இருந்தாங்க. கிச்சனில் போய் முத்துமலர் காப்பி போடுறாங்க. சாரதா வந்து உனக்கு காப்பி ஒன்று தான் கேடு, பிச்சை எடுக்க வேண்டியதானே போய் அப்படிங்குது. நான் ஒரு ஆளாக இருந்தால் நான் அதை பண்ணியிருப்பேக்கா அப்படின்ட்டு முத்துமலர் கோவத்தில் அழுதுகிட்டே வருது. இங்கிட்டிருந்து கங்கா வராங்க. கங்கா வந்தால் கால் தடுமாறி விழுக போகிறாங்க. முத்துமலர் வந்து பிடிச்சிட்றாங்க. பிடிச்சிட்டு ஆறு மாதம் ஆச்சு, பார்த்து வர வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு போகிறாங்க. கங்காவும் சரி சாரதாவும் சரி அவங்கள ஃபீல் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. என்னடா இப்படி நல்ல பொண்ணாக இருக்காளே அப்படின்னு, என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. மகாநதியில் நம்ம யாருக்காக வெயிட் பண்ணோம்? போன வாரமே வந்து சண்டே ப்ரோமோவில் விஜய் இல்லை, இந்த வாரமும் விஜய் இல்லை. என்ன நினச்சிட்ருக்காங்கன்னு ஒன்றும் புரியலை. ப்ரொமோவில் வந்து விஜய் காவேரி இருக்கணுமா இல்லையா, விக்கா இருக்கணுமா இல்லையா? இந்த ப்ரொமோவுக்கா நம்ம இவ்வளோ நாள் ப்ரொமோ வரல ப்ரொமோ வரலன்னு கதறிட்டு கிடந்தோம். என்னமோ.